Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், தமிழ் தலைவாஸ் vs ஹரியானா ஸ்டீலர்ஸ் தான் மேட்ச் இருக்குல்ல இன்றைக்கி எட்டு மணி மேட்ச், ரைட்? நேற்று ஜெயிச்சிட்டோம், ரொம்ப ஜாலி தான், எல்லாம் ஹாப்பியாக இருப்பீங்க. ரிவ்யூவே போட்டாச்சு ராத்திரியே, பதினஞ்சாயிரம் பேர் பார்த்துருக்கீங்க. Thank you so much. பார்க்காத போய் டக்குன்னு போய் பார்த்துட்டு கமெண்ட்டை போட்டுருங்க. அப்புறம் ப்ரெஸ் மீட், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்னென்ன பேசுகிறாங்க, ஃபசல் பேசுகிறது போட்டாச்சு. நம்ம சேரன் அண்ணா நரேந்திரன் என்ன பேசுகிறாங்களும் போட்டாச்சு. எங்களுக்கு தேவையில்ல அவங்க ஆதரவு தான், என்ன பேசுகிறாங்க, அவங்களோட ஒப்பீனியன் என்ன சொன்னதெல்லாம். ஏன் சால்குலியா விளாட்ல, ஏன் இவர் விளாட்ல, சச்சித் அண்ணூருக்குலாம் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காங்க. ரைட், இன்ன இன்னைக்கு மேட்ச் பழச விடு அப்படிங்கிறீங்களா? ரைட், எனிவே தலைவாஸ் வந்து forty six thirty one one சைடடாக அடிச்சாங்க, ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸு டிஃப்ரென்ஸில். அதுவும் நாலு மேட்ச் தோத்துட்டே வந்தோம். ஹரியானா நீங்கள் லைட்லேயே எடுத்துக்க முடியாது. ஹரியானா நம்பர் ஒன் டீம் இப்போ இன்றைக்கி ரேங்க்கில். ஹரியானா லாஸ்ட் அஞ்சு மேட்ச்சில் நான் ஒரே ஒரு மேட்ச் தான் தோற்றுருக்காங்க, லாஸ்ட் நாலு ஜெயிச்சுட்டு வராங்க. அந்த ஒரு மேட்ச் தோத்ததும் இன்சிடென்ட்லி பெங்கால் வாரியர்ஸ்ட்டை தான் தோத்தாங்க ஃபார்ட்டி தேர்ட்டி எயிட். அந்த பெங்கால் வாரியர்ஸ் நேற்று நம்ம அடித்தோம். ஸோ அதுக்காக ஈஸியாக இருக்கும்லாம் அர்த்தம் இல்லை, சொல்கிறேன் நான் records. Haryana also can be beaten. ஏழு வின்னுங்க அவங்களுக்கு டோட்டலில். நம்பர் ஒன்று, செகண்ட் தான் புனேரிலாம். அதனால் அதில் அவங்க கோச் இருக்கார்ல, ஓ துசிக்கி கீதா ஈத்தா மன்பிரீத் சிங், செம்மையான கோச். அவர் கரெக்டாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரு. அவர் அங்கே பேசுறது இங்கே சென்னை வரைக்கும் கேட்கும். ஆமாம், அதனால கேர்ஃபுல்லாக இருக்கணும் அவங்க என்ன பேசுகிறாங்க என்ன ஏதுன்னு. அதில் they have very good team also. And நேற்று பெங்காலுக்கு எதிரியாக நான் ரிவ்யூ ப்ரிவ்யூ போடும்போதே சொன்னேன், do out of the box, think something out of the box. அதே டெய்லரு அதே வாடகைன்னு போனீங்கன்னா தோத்துருவீங்க. புதுசாக ஏதாவது பண்ணுங்கன்னா புதுசாக பண்ணிட்டாங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை நரேந்திர கேப்டன் ஆக்குவாங்கன்னு. அதுக்குள்ளே எல்லாருமே is the best captain முடிவு பண்ணிட்டீங்க. ஒரு மேட்சை வச்சு நீங்கள் தூக்குறது தூக்கி கீழே போகிறதுலாம் வேண்டாம். பத்து பதினஞ்சு மேட்ச் பா விட்டு பார்க்கலாம் how good is the captain. Anyway, but nevertheless young சைடாக இருந்தது, யங் லெக்ஸோட கேம் தான் இது. சுறுசுறுப்பாக இருக்கணும். ஆய் ஆய் அப்படி இப்படி இப்படின்னு உதாரணம் ஒன்று இப்படி இப்படி. ஏன்னா ஆளெல்லாம் செம்மையாக பசங்க விளையாண்டாங்க. And Vishal Chahal stood out, is a very good player. பன்னெண்டு பாயிண்ட் நேற்று எடுத்து ஆட்டோ. மோயின் ஷபாய் ஒரு ஆறு, நிதிஷ்குமார் ஒரு ஆறு, பஸ்முத்தாமி ஒரு ஏழு, நரேந்திர ஒரு அஞ்சு, நம்ம கேப்டன். ஸோ எல்லாமே கலெக்டிவ் எஃபர்ட். ஒரு சிங்கிள் பர்சன் மட்டும் பதினேழு பன்னெண்டு பாயிண்ட் எடுத்தால் வேஸ்ட். கலெக்டிவ் எஃபர்ட் தான் ரொம்ப முக்கியம். ரைட், அது மட்டும் கலெக்டிவாக சேனலுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணவங்க சொல்லிடுறேன் டக்குன்னு, அது ரொம்ப முக்கியம். ஆமாம், நரேந்திரன்ற ஒரு ஃபார்ட்டி ருபீஸும், ருத்ரப்பன்ற ஒரு ஹண்ட்ரட் ருபீஸும், ஈஸ்வரமூர்த்தின்ற ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணிக்கிறேன். Thank you so much friends. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சினா ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thanks dollar சிம்பிளோட ஒரு ஐக்கான் இருக்கும். அது ஒரு அமுக்கு அமுக்குனீங்கன்னா நாற்பது ரூபா தான் மினிமம். ரிக்வஸ்ட் தான், கம்பல்ஷனில் நிறைய ஒர்க் லோட் போகிறோம், அந்த அளவுக்கு வியூஸ் போகிறதில்ல. அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை நாங்கள் சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பார்த்து ப்ளூ கலர் thanks போட்டிருப்பாங்க. ரைட், விஷயத்துக்கு போகலாம். ஹரியானாவை never never take them easy any given day. இந்த யார் வேணால் யார் வேணா ஜெயிக்கலாம். அவங்ககிட்ட நீங்கள் மெயினாக ஜாக்கிரதையாக இருக்கிறது யார்? ஷாதுலு. எஸ், ஷாதுலு சியானே ஐம்பத்தாறு பாயிண்ட் எடுத்து வச்சிருக்காரு. அண்ட் அவர்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக, அவர் ஒரு ஆல்ரவுண்டர் வேறு. அவர் டிஃபென்ஸ்லேயே முப்பத்து, ரைடில் இருபத்தஞ்சு இந்த ஐம்பத்தாறில். ஆமாம், Vinay is a good player also ஐம்பத்தொம்போது. சிவம் பட்டாரே நாற்பத்தெட்டு, இவர் ஒரு ரைடர். அண்ட் டிஃபென்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அப்வியஸ்லி ஜெய்தீப் அவங்க கேப்டன் ரொம்ப நல்லா லீட் பண்ணுறாரு. இவ்வளோ அவங்ககிட்ட மோஹித் நந்தல் இல்லை இந்த சீசன். இன்ஸ்பைட் ஆஃப் that ஜெய்தீப்போட leadership ஆகட்டும், அடிப்பட்டு கட்டுக்கிட்டுலாம் போட்டு வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேசுகிறாரு, மேட்ச் விளையாடுறாரு.
It's good team man. அங்கேயும் ஒரு சாயில் இருக்கார், அவர் ஆல்ரவுண்டர். அப்புறம் ராகுல் சேத்பால் is a good defender also. இவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சஞ்சய் தூள் அப்படி ஒருத்தர் இருக்கார், ரைட்டு கவர், அவர் இருபத்தி நாலு பாயிண்ட் எடுத்திருக்காரு. ஸோ அவர்கிட்ட they have to be very shrewd. எவ்வளோக்கு எவ்வளோ ஷாதுலுவை மேட்டை விட்டு வெளில வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வின்னிங் பர்சன்டேஜ் ஏறும் சர்ன்னு. ஆமாம், இல்லைன்னா கஷ்டம்தான். அண்ட் டெஃபினெட்லி அதே டீமோட போகிறது தான் பெட்டர் என்ன கேட்டிங்கன்னா. ஏன்னா ரிதத்தில் இருப்பாங்க. ஒன்று, நேற்று ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயே சொன்னாங்களே சச்சின் தன்வருக்கு இன்ஜுரின்னு, அப்புறம் இன்னைக்குள்ளே எப்படி சரியாக திருப்பி வருவார் அவர். I think go with the same team, பாப்போம் என்ன ஆகுதுன்னு. சப்ஸ்டிடியூட் இவ்வளோக்கும் நேற்று சப்ஸ்டிடியூட் நம்ம யூஸ் பண்ணல, that itself good sign. அது மாதிரி விளையாண்ட செவனே சூப்பர் செவன் அர்த்தம். And win or lose play with the same seven என்ன கேட்டிங்கன்னா, ஸ்பெஷலி மோயின் ஷஃபாகி அண்ட் பஸ்தாமி, இந்த ஈரானியன் பிளேயர்ஸ் இருக்காங்களா, அவங்களும் ஒன்றா ஈரானில் விளையாண்டவங்களாகட்டும், ஏஷியன் கேம்ஸ் விளையாண்டாகட்டும், நிறையா ஏன்னோ கான்டாக்ட் இருக்கும். ஐ கான்டாக்ட்லேயே அவங்க பே பேச முடியும். மேட் உள்ள சொல்கிறேன். மோயின் ஷாஃபாகி பார்த்தீங்க, அவர் எவ்வளோ சுறுசுறுப்பாக அப்படி இருக்காருன்னு ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லிட்டு இருந்தோம். இவங்க தான் விளையாடுறதில்ல. ஹரியானா ஸ்டீலர்ஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் நாலு மேட்ச் ஜெயிச்சாங்களே, back to back back to பேக்னு குஜராத்திட்ட ரெண்டு வாட்டி பேக் டு பேக் விளையாண்டாங்க. ஆமாம், தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி டூ ஒன்று, தேர்ட்டி நைன் டுவெண்ட்டி த்ரீ ஒன்று அவங்ககிட்ட ஜெயிச்சாங்க. குஜராத்தில் எல்லாரும் ஜெயிக்கிறாங்கன்னு வச்சுப்போம், அதை ஓரமாக வச்சிருவோம். யூ மும்பாட்டை வர ஜெயிச்சாங்க forty eight thirty nine. Patna Pirates வர ஜெயிச்சாங்க, அவங்ககிட்ட நம்ம தோத்துருக்கோம் தேர்ட்டி செவன் தேர்ட்டி டூன்னு. So last four matches they won. Winning streak somewhere it has to break. The law of ஆவரேஜ்னு ஒன்று இருக்குது, அது சொல்லும். எல்லா மேட்சும் ஜெயிச்சுட்டு வந்து சவுத் ஆஃப்ரிக்கா செமிஃபைனல் விட்டுருவாங்க. அது மாதிரி எல்லாம் ஜெயிச்சுட்டு வந்து ஆர்சிபி விட்டுரும். அது அது மாதிரி இருக்கக்கூடாது. பட் ஹரியானாக்கும் சம்மர் டவுன். இப்போ தெலுங்கு டைட்டன்ஸை பாருங்களேன், நாலு மேட்ச் லைனாக ஜெயிச்சாங்க, அஞ்சாவது மேட்ச் தோத்துட்டாங்க. அது one of the reason Pawan injury ஆனது. ஆ பவனை பற்றி ஒரு வீடியோ வேறு போட்டிருக்காரு, இன்ஜுரி அப்டேட் கேட்டிங்க, பார்க்காத போய் டக்குன்னு பார்த்துருங்க. அதில் சொல்லியிருக்காங்க அவங்க கோச் ஃபிசியோலாம் என்ன சொன்னாங்கன்னு. ஸோ அந்த லா ஆஃப் ஆவரேஜ் அவங்களுக்கு அகேன்ஸ்டாக போக வாய்ப்பு இருக்குது ஹரியானா ஸ்டீலர்ஸுக்கு. நீ நீ இஷ்டத்துக்கு இருபத்தி ரெண்டு ஜெயிச்சிருவியா அப்படின்னு ஒரு ஆவரேஜ் இருக்குது, பார்க்கலாம். ஜோக்ஸ் அப்பார்ட், நரேந்தர், விஷால் சஹால், அனுஜ், மோயின் ஷஃபாகி, இந்த நாலு பேருமே ரைடர் தான். மோயின் ஆல்ரவுண்டர் அவர் கிரிக்கெட்டில் எப்படி பேட்டிங் ஆல்ரவுண்டர், போலிங் ஆல்ரவுண்டர் மாதிரி இவர் வந்து ரைடிங் ஆல்ரவுண்டர். ரைடு தான் அவரோட மெயின் வேலை, டிஃபென்ஸ் அப்புறம் தான். அண்ட் சப்ஸ்டியூட் இல்லாமல் போனதே ஒரு பெரிய ப்ளஸ் தான். அது அவங்களுக்கும் தெரியும், என்ன ரெடி பண்ணியிருப்பார் யார், மன்பிரீத் தான். அவங்களோட பா ஏழு வின்னு ஜெயிச்சு நம்பர் ஒன்ல இருக்காங்க. அண்ட் பிக் மேட்ச் பிளேயர்ஸ் அவங்க எல்லாருமே. ஷாதுலு தான் ஒரு பெரிய த்ரெட் எனக்கு. ஷாதுல் தான், ராகுல் சேத்பால் இவங்கெல்லாம் கூட சமம் நீங்கள் மேனேஜ் பண்ணிடலாம். The more you keep Shardul out, the more your winning chances will go high. ஆறாவது பொசிஷன்லேருந்து இப்போ ஏழாவது ஆகிட்டோம். ஆமாம், விளையாடாமே என்னன்னு ஜெய்ப்பூர் ஜெயிச்சிச்சு ரெண்டாவது மேட்ச், அவங்க வந்துட்டாங்க டக்குன்னு ஆறில் அர்ஜுன் தேஷ்வால். ரைட், இதுவே ரொம்ப நீ லாங்காக போயிடுச்சு. மூணுத்தையும் ஒன்றாவே பேசிட்டேன், defender, raider, preview, starting seven, என் ஒப்பீனியன், உங்கள் ஒப்பீனியன் எல்லாம். ஏன்னா நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோமா, டைம் இல்லை, டைம் ஃப்ரேம் இல்லை. இன்னும் ஒரு ஏழு எட்டு மணி நேரத்தில் மேட்ச் ஸ்டார்ட் ஆகணும். வேறு அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பொறி பார்த்த like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.